நாட்டு பசுக்களின் பாதுகாப்புக்கு புதிய நிதி திட்டம் எங்கன்னு கேட்டால் மகாராஷ்டிராவில் தொடங்கிறாங்க. ஓகேவா? இது யார் தொடங்குன்னு கேட்டால் துணை முதலமைச்சர் துணை முதல்வர் தான் அதை அறிவிப்பை வெளியிட்டுக்கிறாரு. தேவேந்திர பட்னவிஸ் அவர் தான் துணை முதல்வர், மகாராஷ்டிராவுடைய துணை முதல்வர் வந்து தேவேந்திர பட்னவிஸ். ஓகேவா? அதாவது அங்கே நாட்டு பசு வளர்க்குறாங்கல்ல, அவங்களுடைய அந்த ராஜா மாதா கோமாதா அப்படின்ற ஒரு அந்த பேர் வச்சுக்கிறாங்க. அதனோட அதன் கீழே ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கணக்கெடுப்பு பண்ணி பார்த்தா நாட்டு பசுக்களோட எண்ணிக்கை வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி பதிமூணு லட்சமாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதை வந்து பார்த்தா அதுக்கு முந்தைய கணக்கெடுப்பு பார்த்தா இருபது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் குறைவா இருக்குது. அப்போ இந்த நாட்டு பசுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கணுன்றதுக்காக அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, கோசலை என்ற பகுதி, அதாவது அந்த மாட்டோட பகுதி நினைக்கிறேன், அதை தினமும் வந்து ஒரு மாட்டுக்கு ஐம்பது ரூபான்ற மானியம் தராங்க ஒரு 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 மாட்டுக்கும். ஓகேவா? இதை மா மாநில கோசலை ஆணையராக வந்து இதை ப செயல்படுத்துவாங்க அப்படின்னு அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் அறிவிப்பு வெளியிட்டுக்கிறாங்க. இதான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது. ஓகே, ராஜமாதா கோமாதா. Thank you.